கர்த்தர் உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல சொல் பார்க்கும்போது கர்த்தரை தேடுகிறவர், கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. வேதத்துல பார்த்தீங்கன்னா கர்த்தரை எப்போதும் தேடி அவரோடு இருக்க ஒருவர் கூட கைவிட்டு போனது கிடையாது. எல்லாரும் உதாரணத்துக்கு தானியேல் எடுக்கலாம். அவர் மூன்று வேளையும் ஜெபித்தார், கர்த்தரை தேடினார். அது அவருக்கு ஒரு தேவை இருந்துச்சு, ஏதோ ஒரு தேவை, உலகத்துக்கு தேவை இருந்துச்சு, அதுக்காக மட்டும் ஆண்டவரும் கேட்க போல. அவரோடு கர்த்தரோடு எப்போதுமே தவறாம நேரம் ஒதுக்கி கர்த்தரோடு தேடுகிற நபராக இருந்தார். அப்படி தேடுகிற நபராக இருக்கும்போது தான் கர்த்தர் அவங்களோட காரியத்துல கர்த்தர் கைவிடவே மாட்டார். எந்த விஷயம் தானியேல் கைவிட்டாரா? விடவே இல்லை. சிங்கம் கெபிலும் கைவிடல. வேதத்துல கர்த்தர் எப்பவுமே கர்த்தர் சார்ந்து அவரை எப்பவும் தேடுகிற ஜனங்களை, எப்பவும் நம்ம உலக தேவைக்காக மட்டும் இல்லாம எப்பவுமே தேடுகிற ஜனங்களை கர்த்தர் வேதத்துல கைவிட்டதே கிடையாது, யாரையும் கைவிட்டதே கிடையாது. இந்த வேளையிலுமே நம்மளும் முழு இருதயத்தோடு கர்த்தரை தேடுவோமானால், நம்ம உலக தேவை இருக்கு, ஏதோ தேவைக்காக இல்லாம முழு இருதயத்தோடு அன்புக்கும் கர்த்தரை தேடுவோமானால் கண்டிப்பாக நம்மளையும் தேவன் கைவிட மாட்டார். எந்த விஷயத்துக்கும் கைவிட மாட்டார். இந்த பூமியில எந்த இந்த பூமியில எந்த காரியம் வந்தாலும் உங்களை மேற்கொள்ள விடாது. நீ அக்கினி நடுவு போனாலும் சரி, சிங்க கபீர் போனாலும் சரி, எந்த சுத்தி வந்தாலும் நீ கர்த்தர் கூட இருப்பார், கைவிட மாட்டார், ஜெயம் கொடுப்பார். இந்த வேளையில நம்ம முழு மனதாக தேட, அவர் நேசித்து முழு மனதோட தேட ஒரு விஷயம் அர்ப்பணிப்போம். நம்மளுடைய ஏதாவது குறை குற்றம் இருக்குமானால் கர்த்தரை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்போம். கர்த்தரோடு முழு மனசாக கர்த்தரை தேடுவோம். கண்டிப்பாக உங்களை பூமியில நான் உன்னை விட்டு விடுவதும் கைவிடுவது கைவிடுவதில்லைன்னு சொன்ன தேவன் உங்களை கைவிடாதபடி இந்த பூமியில எல்லாவற்றும் ஜெயம் அவர்களுக்கு தருவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை உங்களுக்கு கொண்டு பரலோகத்துக்கு கொண்டு சேர்ப்பார். அது அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.